8/8/2025 வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதங்க. ஸோ இது வந்து கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் இருக்கிற விரதம் தான். நிறைய பேர் நினச்சிட்ருக்கோம் மனைவி மட்டும் இருக்கிற விரதம்னு சொல்லி, தவறு. ஸோ அவர்கள் வெளியில் இருந்தார்கள் என்றால் நாம் விரதம் இருக்கலாம். ஒருவேளை நாம் வெளியில் இருந்தோமே ஆனால் அவர்கள் விரதம் இருக்கலாம். ஸோ யாரோ ஒருத்தருக்காக ஒருத்தர் இருப்பாங்க, அப்படி தான். ஸோ இரண்டரை கலந்த ஒருவர் தான் சிவசக்தி மோல, அந்த மாதிரி தான். ஸோ அதனால் இவங்க தான் இருக்கணும் அவங்க தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. யாருக்கு வாய்ப்பு, சப்போஸ் கணவர்கள் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க விரதம் இருக்கலாம், மனைவி வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க விரதம் இருக்கலாம். ஸோ யாரோட முடியுமோ அவங்க விரதம் இருக்கலாம். அவங்களுடைய குடும்ப அமைப்பு, கணவன் மனைவி புரிதலை பொறுத்தது தான். ஸோ நாளைக்கு விரதம் எனும் பொழுது, ஸோ இன்றே வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளை வெள்ளி. ஸோ தேவையான ஏற்பாடுகளை வந்து செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ என்னென்ன வீடுகள் சுத்தம் பண்ணுறது, துணிமணிகளை அலசி போடுறது, விரதத்துக்கு தேவையான என்னென்ன நெய்வேத்தியம், சப்போஸ் நாளைக்கு நைட் நம்ம பூஜை பண்ணுறதுக்கு தேவையான இனிப்பு பலகாரங்கள் அல்லது படையல் போடுறதுக்கு ஏதாவது உணவு வகைகள், ஸோ நம்ம என்ன நம்ம வசதிக்கு முடியுமோ அதை வந்து நம்ம ஏற்பாடு செஞ்சுக்கணும். இன்றைக்கே வாங்கி வச்சுட்றது கூடுமானது நல்லது. ஸோ இன்றைக்கி சாயங்காலமே வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும், என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது திட்டம் போட்டுக்கணும். ஓகே, இதெல்லாம் நம்ம படையெல்லாம் வைக்க போகிறோம், இந்த மாதிரியெல்லாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது முன்னாடியே நம்ம குழந்தைங்கக்கிட்டேயும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் நம்ம சொல்லிடணும். நாளைக்கு சில தவிர்க்க முடியாத காரணங்களை தவிர அசௌகரியமான மாமிசங்களோ அல்லது வேறு ஏதாவது கெட்ட காரியத்துக்கோ போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ முடிந்தவரை வந்து வெளி உணவுகள் வந்து தவிர்க்கிறது நல்லது. நாளை ஒரு பொழுது, ஓகேங்களா? ஸோ காலையில் இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்றைக்கே நம்ம எல்லாமே துணியை எல்லாமே எடுத்து வச்சுருவோம். ஸோ அதுக்கப்புறம் வீடெல்லாம் தொடச்சி வச்சுருவோம். மா இலை, அதுக்கப்புறம் ஊதுபத்தி, தேங்காய், பழம், என்னென்ன தேவைகளோ, அல்லது நாளைக்கு காலையில் நீங்கள் போய் வாங்குறதுனாலும் அல்லது இன்றைக்கே வந்து என்ன பண்ணிடணும், அதை வந்து முடிவு பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பொருள்களுக்காக காலையில் வந்து விரதம் ஆரம்பிக்கிற சமயத்தில் நம்ம என்ன பண்ணக்கூடாது, தேடிட்டு இருக்கிறது அது தவறான செயல். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதாவது விரதம் ஆரம்பிக்கும் பொழுதும் சரி, விரதம் முடிக்கும் பொழுதும் சரி, அமைதியாக சாந்தமான முறையில் தான் நம்ம நம்மளோட மனசை வச்சுக்கணும். எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக, இயல்பாக, அதாவது என்ன சொல்கிறது, கோபமான அந்த தன்மையை விட்டுடணும். கரெக்டுங்களா? ஸோ அமைதிக்காகவும் நல்லதுக்காகவும் உடல் நலம், மனநலம், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு, நமக்கு எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம விரதம் இருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அமைதியான ஒரு ரூபமாக தான் நாளைக்கு நம்ம இருக்கணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன தேவையோ அதுக்கான ஏற்பாடுகள் தான் செஞ்சணும். கோபம் கண்டிப்பாக கோபமே வேண்டாம். நாளைக்கு ஒரு பொழுதும் சாந்தமாக நம்ம இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கான முன்கூட்டியே நம்ம குடும்பத்தாருக்கு தெரிவிச்சிடுறது ரொம்ப நல்லது. ஓகே, நாளைக்கு நான் விரதம் இருக்க போகிறேன், கணவர்னாலும் சரி மனைவினாலும் சரி, இதில் ஒன்றும் சங்கடம் கிடையாது. ஸோ கணவர் இருக்காருன்னா ஓகே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடலாம். மனைவி இருக்காங்கன்னா ஓகே நான் இருக்கிறேங்கிறதையும் தெரியப்படுத்திட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் குழந்தைங்கக்கிட்டே என்ன பண்ணணும், நாளைக்கு வந்து அப்பா விரதம் இருக்காங்க அல்லது அம்மா விரதம் இருக்காங்கங்கிறதையும் நம்ம தெரியப்படுத்திடணும். அதுக்கப்புறம் இந்த முன்னேற்பாடுகள் தேவையான பொருட்கள் வாங்கி வைக்கிறது இதெல்லாமே நம்ம என்ன பண்ணணும், இன்றைக்கே வந்து வாங்கி வச்சுக்கணும். பெருசாக நம்ம பண்ணல, என்ன சொல்கிறது, எப்படி வேணாலும் நம்ம விரதத்தை கடைபிடிக்கலாம். சரிங்களா? ஸோ உண்மையான அன்பு மட்டும்தான் தேவை ஒழிய பெரிய ஆடம்பரமாக நம்ம அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்லாம் ஒன்றுமே தேவையில்லை. ரொம்ப எளிமையான உணவுகள் வந்து நீங்கள் படையல் போடலாம். ஒரு சக்கரை பொங்கலோ அல்லது கேசரியோ அல்லது பாயாசமோ, எது உங்களால் ஒரு வாழைப்பழமோ ரைட்டாக, ஒரு நாட்டு சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் கூட நீங்கள் வைக்கலாம். ஸோ உங்களால் எது முடியுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக படையலாக வைக்கலாம். ஸோ இதில் பெரிய ஒரு செலவுகள்லாம் வரப்போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது நம்ம பொறுத்தது தான். அதுக்கப்புறம் சில பேர் வந்து லட்டு தயார் பண்ணுவாங்க, இனிப்புகள் வகையில் லட்டு தயார் பண்ணுவாங்க, முறுக்கு தயார் பண்ணுவாங்க. நாளைக்கு முழுசாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறவங்க இருப்பாங்க. அது வந்து நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள், அது ஒன்று தவறும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து அதிகாலையிலேயே நம்ம நைட்டே என்ன விளக்கு பற்ற விளக்குகள்லாம் சுத்தம் பண்ணி வச்சிடணும். ஸோ மா இலை இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதிகாலையில் எழுந்து என்ன பண்ணணும், குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கு பற்ற வச்சு கும்பிட்டுக்குங்க. அப்புறம் முதல்ல உங்கள் குலதெய்வம் விநாயகர், அப்புறம் குலதெய்வம், அதுக்கப்புறம் நீங்கள் அம்மனை வேண்டிக்கங்க. இந்த மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். ஸோ வருஷம் வருஷம் நான் விரதம் இருக்கணும், எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை விட்டுட்டு போயிடணும், எதுவுமே அதிகப்படியான துன்பங்கள் எனக்கு நேரக்கூடாது, எல்லாருக்கும் உடல் நலம் மனநலம் எந்த குறையும் இருக்கக்கூடாது, எந்த கந்திஷ்டி யார் என்ன சொன்னாலும் சரி எங்களை வந்து பாதிக்கக்கூடாது, நீங்கள் எப்பயுமே என்ன பண்ணணும், எங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் இருக்கணும். ஸோ இந்த விரதத்தை நான் தொடங்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ உங்களுக்கு என்ன முறையில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட்டுக்குங்க. ஸோ சில பேர் வந்து முழு உபாசமும் இருப்பாங்க. அதாவது முழு நேரமும் நாளை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம தண்ணீர், நீர் ஆகாரங்கள், பால், பழங்கள் இது மாதிரி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வேணும்னா அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து உடல்நிலை ப்ராப்ளம் இருக்குது, நான் வந்து ஏதாவது எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பழங்கள் எடுத்துக்கிடலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வாழைப்பழம், அதுக்கப்புறம் மோருக்கு சாப்பிட்லாம், சூடு பால் சாப்பிட்லாம். சரிங்களா? ஸோ அதாவது வயிறு எம்டியாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் அரை வயிறு நீங்கள் போட்டுக்கிறது நல்லது. லைட்டாக சாப்பிட்டுக்குங்க, அதை பொறுத்து ஒன்றும் கிடையாது. ஸோ முழு உணவு வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது, அது முக்கியம். என்ன பண்ணக்கூடாதுன்னா நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டு போய் உட்காந்துக்கிட்டு விரதம் இருக்கக்கூடாது. சரிங்களா? அதனால் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து காலையில் விரதம் வந்து நீங்கள் விளக்கு பற்ற வச்சு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன செயல்கள் பண்ணால் நம்ம அன்றாட வேலைகளை செய்யலாம். முக்கியமாக வந்து எல்லாத்துட்டையும் அன்பாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அம்மனோட பாடல்கள் ஏதாவது தெரிஞ்சதுன்னா பாடுங்க. இல்லைன்னா வந்து அம்மன் வந்து ஒரு 108 பூ வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு 108 பூ மாலைகள்லாம் மாலைகள் முடிஞ்சால் நீங்கள் சாத்துங்க. இல்லைன்னா பூவை கூட நீங்கள் உதிரி பூவை கூட வாங்கி வச்சுக்கிட்டு அம்மனுக்கு வந்து காலையிலேயே ஒரு 6 மணிக்கு என்ன பண்ணலாம், ஒரு சின்னதாக ஒரு அம்மனே போற்றி, அம்மன் நல்லா இருக்கணும் போற்றி, அந்த மாதிரி சில போற்றிகள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் காயத்ரி மந்திரம் சொன்னாலும் சரிதான். சரிங்களா? ஓம் பூர்புவ ஸ்வகதர்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத்துன்னு சொன்னாலும் சரிதான். சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமஸ்துதே அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சரிதான். இல்லைன்னா அம்பிகையே போற்றி, சர்வ வல்லம தாயே போற்றி, அந்த மாதிரி நீங்கள் சொன்னாலும் சரிதான். இல்லை எனக்கு அப்படிலாம் ஒன்றுமே வேணாங்க, நான் எனக்கு தெரியலை, எதுவுமே எனக்கு மந்திரமெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மனமுருகி அம்மா தாயே எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அமைதியாக அந்த அம்மனுக்கு வந்து அம்மா தாயே அப்படின்னு சொல்லி ஒரு வழிபாடு, ஒரு 108 பூவை மெதுவாக மெதுவாக நீங்கள் என்ன பண்ணணும், அம்மனுக்கிட்ட போட்டுட்டும் வழிபடலாம். ஸோ நாளை பொழுது ஃபுல்லாகவே வந்து ஒரு மத்தியானம் வரைக்கும் ஒரு அம்மன் கோயிலுக்கு முடிஞ்ச அளவுக்கு போங்க. ஸோ சாயங்காலம் போவீங்க, பட் இருந்தாலும் என்ன பண்ணலான்னா பகல் நேரத்தில் தூங்கக்கூடாதுங்க கண்டிப்பாக. வெற்றிலை பாக்கு போடக்கூடாது. அதுக்கப்புறம் வெளி உணவுகள், கடை உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. வீட்டில் வந்து சாயங்காலம் விரதத்துக்கு தேவையான உணவு வகைகளை அது மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் தயார் செய்ய ஆரம்பிச்சிருங்க. என்ன சொல்கிறது, அதிகமான அலைச்சல் நாளைக்கு பண்ணிக்காதீங்க. ஸோ என்ன சொல்கிறது, விரதம் ஸ்டார்ட் பண்ண வாட்டி என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா கடையில் போய் அதை வாங்கிட்டு வரேன், இது வாங்கிட்டு வரேன், அது ரெடி ஆகிடுச்சா, இது ரெடி ஆகிடுச்சா, அந்த மாதிரிலாம் எந்த பதட்டத்துக்கே வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. நம்ம மனசுக்கு மனசை ரொம்ப எளிமையாக அமைதியாக வச்சுக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ மனசை ரொம்ப அமைதியாக வச்சுட்டு நம்மளோட முழு நோக்கமும் அம்மனை நோக்கி தியானம் பண்ணுறதா தான் இருக்கணும். அமைதியாக இருங்க, அமைதியாக பேசுங்க, எந்த கோபத்துக்கும் வாய்ப்பு தராதீங்க. அதுக்கப்புறம் இது வந்து அதிகாலையில் வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகள். ஸோ நம்ம வேலைக்கு போகிறாங்க, உணவுகள் தயார் பண்ணுறோம், இதெல்லாம் தயவு செஞ்சு அந்தந்த வேலைகள் எதுவுமே தடை பண்ணாமல் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சிடலாம். ஸோ அப்போ மாலை நேரத்தில் தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அப்போ சாயங்காலம் நேரத்தில் மறுபடியும் என்ன பண்ணலாம், குளிச்சுட்டு அம்மனுக்கு விளக்கு போட்டு பூ வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த பூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாமி கும்பிடுங்க. எப்படி உங்களுக்கு தோணுதோ அந்த மாதிரி சாமி கும்பிடலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து மந்திரங்கள் வாசித்து தான் இது பண்ணணும் அப்படிங்கிறதுல, நீங்கள் முடிஞ்சால் என்கிட்ட வந்து பாட்டுகள் கேட்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னால் வரலட்சுமி ஸ்லோகம் இருக்கும், அதை நீங்கள் கேட்கலாம். சரிங்களா? இல்லையா ஸ்ரீராம ஜெயம் நீங்கள் எழுதலாம். இல்லையா அமைதியாக அம்மனை நினச்சி தியானம் பண்ணலாம். இல்லைன்னா இதை பூ கட்டுறது, சில சில பூஜை வேலைகளுக்கு நீங்கள் உங்களை நீங்கள் ஆட்படுத்திக்கலாம். இவ்வளோதான். சரிங்களா? ஸோ எனக்கு வந்து மந்திரம் தெரிஞ்சால் தான் சாமி சந்தோஷப்படும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் மந்திரம் சொன்னாலும் சந்தோஷம்தான், சொல்லலைனாலும் சந்தோஷம்தான். சரிங்களா? ஆனால் தவறாக சொல்லக்கூடாது, அவ்வளோதான். தெரிஞ்சால் சரியாக செய்யணும், இல்லையா அது செய்யாமல் இருக்கிறது நல்லது. நம்மளுக்கு தெரிந்த வகையில் தான் நான் செய்வேன் என்று பிடிவாதமாக அதை இதையும் செய்யக்கூடாது. ஓகேங்களா? நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யுங்க, அவ்வளோதான். ஸோ நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், படிச்சிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அம்மனுக்கு விரதம் இருக்கலாம். விளக்கு வந்து ஃபுல் டே எரியிற மாதிரி வச்சுக்கிங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ என்ன சொல்கிறது, அதுக்கு நடுவில் வந்து நீங்கள் விளக்கு எரிஞ்சிட்டே தான் இருக்குது அப்படி அந்த அமைதி அதெல்லாம் ஒன்றும் கவலை கிடையாதுங்க. ஆரம்பிக்கிறப்போ அந்த செயல் நல்லபடியாக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. திரும்ப மாலையில் வந்து நீங்கள் தேவையான உணவுகள்லாம் ஒரு வாழை இலையில் வந்து உங்களுக்கு அந்த பூஜை முறை தெரியும்னு நினைக்கிறேன். வாழை இலையில் வந்து தேங்காய் பழங்கள்லாம் வைத்து நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய இனிப்பு பலகாரங்கள், கார பலகார வகைகள்லாம் படைத்து அம்மனுக்கு வந்து வேண்டிக்கிட்டு எல்லாரையும் குடும்பத்தோடு இருக்கணும். ஓகேங்களா? குடும்பத்தோட அண்டை அயலார் கூப்பிடுவது என்பது உங்களோட சௌகரியம் தான். பட் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே குழந்தைங்க, அப்பா அம்மா, நம்ம மனைவி, கணவர். ஸோ அவர் ரொம்ப லேட் ஆகுது முடியலங்கிற பட்சத்தில் ஓகே, பட் முடியும் கூடுமான வரைக்கும் இந்த ஒரு பொழுது மட்டும் அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுக்கிங்க, வந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வர வச்சுக்கிங்க. ஸோ வந்த வாட்டி ஒரு 6 மணி அது மாதிரி பொழுது இருக்கிற சமயத்தில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜைகள் உங்களுக்கு தெரியும் இல்லையா, கற்பூர சாம்பிராணி காமிச்சிட்டு தீர்த்தங்கள், அதுக்கான படையல் வந்து ஒரு பூ எடுத்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அந்த தண்ணியில் தொட்டு அப்படியே நெய்வேத்தியம் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? சாமிக்கிட்ட வாய்க்கிட்ட கொண்டு போய் காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு திரும்பவும் என்ன பண்ணணும், சாம்பிராணி காமிக்கணும். ஸோ மறுபடியும் என்ன பண்ணணும், நெய்வேத்தியங்கள் மேலே அதே ஒரு சுற்றி சுற்றி வாழையில சுற்றி மறுபடியும் அம்மனோட வாய்க்கிட்ட வர்ற மாதிரி, அதை ஊட்டி விடுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மறுபடியும் அதே மாதிரி 3 டைம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா வீட்டுக்கு ஃபுல்லாக சாம்பிராணி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கற்பூரம் பற்ற வச்சு வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் மனதார வேண்டிக்கிங்க, என்னுடைய விரதத்தில் ஏதாவது குறை இருந்ததுன்னா மன்னித்து எங்களோட விரதத்தை நல்லபடியாக ஏற்றுக்குங்க தாயே, எங்களுக்கு தேவையான நல்லதை எல்லாத்தையும் எங்களுக்கு கொடுங்க, உடல் நலம் மனநலத்தை நல்லபடியாக கொடுங்க, வீட்டில் நிம்மதியாக எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். ஸோ இது வந்து கணவன் மனைவிக்காகவும் மனைவி வந்து கணவருக்காகவும் இருக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் வந்து கிடையவே கிடையாது.
ஓகேங்களா? ஸோ வரலட்சுமி அம்மனுக்காக விரதம், அம்மன் விரதம் இருக்கிறாங்க, அவ்வளோதான். ரைட்டா? ஸோ அதே மாதிரி பௌர்ணமி நிலவை வந்து கும்பிடுங்க. பௌர்ணமி நிலவு இல்லையா? ஸோ நாளைக்கு பௌர்ணமி. ஸோ பௌர்ணமி நிலவு பார்த்துட்டும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட பூஜைகளை முடிச்சுட்டு உணவுகள் அருந்தி ஓகே உங்கள் இயல்பான வேலைக்கு நீங்கள் போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து முன்கூட்டியே இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இன்றைக்கி மாலையே வந்து தேவையான எது எது வாங்கி வைக்கணுமோ அதை நீங்கள் பிளான் பண்ணிங்க. வீடு துடைக்கிறதாகட்டும், சாமி பூஜை அறைகளை சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது வந்து மாலையில் ஏதாவது வாங்கி வைக்கணும், மாலை, பூ, அப்புறம் வந்து படையலுக்கு தேவையான உங்களுக்கு என்ன முடியக்கூடிய பதார்த்தங்களோ அதுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வாங்கி வச்சா போதுமானது. அதை இப்போவே என்ன பண்ண, நான் பலகாரம் செய்கிறேன், ஒரு பாயாசம் செய்யலான் இருக்கேன், ஒரு லட்டு பிடிக்கலான் இருக்கேன், ஏதோ ஒரு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இன்றைக்கே அதை வாங்கி அதுக்கான தேவையான பொருட்களையும் வாங்கி வச்சுக்கணும். கரெக்டுங்களா? ஸோ நாளைக்கு போயிட்டு விரதம் ஆரம்பித்த வாட்டி அங்கேயும் இங்கேயும் போய் அலைச்சல் பண்ணிக்கக்கூடாது. மைண்டை எமோஷன்ஸாக நம்ம டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. நாளை ஒரு பொழுது என்ன பண்ணக்கூடாது, எமோஷன்ஸாக டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அதை இதையும் போட்டு யாரையும் அவங்கள பற்றி இதை பண்ணுறது அதை பண்ணுறது அதெல்லாம் எந்த உங்ககிட்ட யாரும் குறை சொல்ல வந்தாலும் நீங்கள் விட்டுடுங்க. நீங்கள் யாரையும் குறை சொல்லாதீங்க, கோவப்படாதீங்க. என்ன கடவுளுக்கு நல்ல, கடவுள் எப்பயுமே ஏற்றுக்கக்கூடிய பக்குவங்க. அம்மன் அப்படிங்கிற அம்மா மாதிரிங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம உலகத்துலேயே அம்மா அப்படின்னு நம்ம யாரை கூப்பிட்றோம்னா நம்ம பெற்றவங்களை தான். நம்ம இந்த பூமிக்கு வர்றதுக்கு காரணம் யார்? அம்மா. அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் நம்ம யாரை கூப்பிட்றோம்னா அம்மன், அம்மா தாயே அப்படின்னு தான் கும்பிட்றோம். ஸோ அப்போ வந்து அம்மன் அப்படின்னா அம்மா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம கூட நம்ம அம்மா. கரெக்டுங்களா? நம்ம என்ன பண்ணாலும், குழந்தை என்ன பண்ணாலும் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா எதுவும் கோவிச்சிக்க மாட்டாங்க. ஸோ என்ன பண்ணாலும் அம்மாவுக்கு சந்தோஷம்தான், நம்ம செய்யறதே சந்தோஷம். கரெக்டுங்களா? அதுதான் கடவுளை எதிர்பார்ப்பாங்களே ஒழிஞ்சு, இது ஏன் எனக்கு குறை, எந்த தாயாவது தன் குழந்தைகிட்ட போய் எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு கேட்குவாங்களா? வாய்ப்பே இல்லை. ஸோ கடவுள் அம்மா அந்த தாய் தான் நம்மளுக்கு எல்லாமே தருவாங்க. எப்பயுமே அவர் கருணை உள்ளம் கொண்டவராக தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளுடைய அருமனசாக செய்வாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இது செய்யலாமா, ஐயோ இது ஆயிடுச்சு, இது ஆயிடுத்து, எப்படி இது ஏதாவது தப்பாக இருக்குமோ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சாமி எல்லாத்தையும் நம்மக்கிட்ட இருந்து ஏற்றுக்குவாங்க. கரெக்டாக வேண்டாம். நாளைக்கு ஒரு நாள் எல்லாத்துக்கும் லீவ் விட்டு நார்மல் மூடே வேண்டாம், கடவுள் மூடு அந்த மாதிரி போயிருங்க. ஸோ நல்லபடியாக விரதம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாளை நைட்டும் வந்து அந்த விரதத்தோட கண்டினியூஷன் தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் அமைதியாக இருக்கும் பொழுதே உங்களுக்கு விரதம் வந்து அந்த மத்தியானத்துக்கு மேலேயே உங்களுக்கு ஒரு அமைதி கிடைச்சிரும். கரெக்டுங்களா? நீங்கள் சாமி கும்பிட்றப்ப உண்மையிலேயே ஒரு அமைதி கிடைக்கும். கரெக்டுங்களா? ஏதோ ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ எப்பயுமே அமைதியாக இருக்கிறப்ப தான் குழம்புன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குளம் வந்து குழம்பி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எந்த ஒரு தெளிவுமே நம்ம அடியில் என்ன இருக்குன்னு பார்க்கவே முடியாது. ஆனால் அந்த தெளிவு தண்ணீரெல்லாம் குழம்பதையெல்லாம் நின்றுச்சு அப்படின்னா நம்மளால் அடியில் இருக்கக்கூடிய கசடெல்லாம் அடியில் போய் தங்கிரும். மனசு நம்ம கடல் வந்து அழகாக அமைதியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நாளைக்கு நம்மளுக்கும் அந்த மாதிரி ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். ஸோ எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பலாம். ஸோ கடவுள் நல்லபடியாக விரதம் முடிங்க. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ எதுவும் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லாம் நல்லபடியாக கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
ஸோ அனைவரும் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருமே அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். ஓகேங்க, நன்றி.